என் இனிய சகாக்களே, இது என்னோட மூணாவது ப்ராஜெக்ட். இந்த தடவை suzuki samurai கொண்டு வந்திருக்கேன். இப்போ இருக்கிறது அன்பாக்சிங் பார்ட் 1 பாடி பார்ட்ஸ், அதாவது டெயில் பேனல் அப்புறம் சைட் பேனல் தான் பார்க்க போகிறோம். இது சைட் பேனல். இது வந்து பினாக்கல் யூனிவர்சல் ஆக்சசரிஸ்னு ஒரு கம்பெனி. இவங்க வந்து auto components maximum plastic parts எல்லாமே எல்லா வண்டிக்குமே பண்ணுறாங்க. அப்புறம் இது வந்து ஒரு ஹரியானா பேஸ்ட் கம்பெனி. இதோட மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா ஸ்கை பவுண்ட் ஆட்டோ பிளாஸ்டினோட கம்பெனி. மேக்ஸிமம் மேனுஃபேக்சர் சேமாக இருப்பாங்க. இவங்க அதை வாங்கி பிராண்டிங் பண்ணி விற்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பேக்கேஜ் வெளியேருந்து பார்க்க சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது. அதுவும் நான் வாங்குகிற க்ரீன் கலர் மாதிரி இந்த வெளியில் இருக்கிற டிசைனும் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா செட்டுன்னு போட்டிருக்காங்க, அதான் லெஃப்ட் அண்ட் ரைட்டாக ரெண்டும் வரும். samurai OM mention பண்ணியிருக்காங்க. கலர் வந்து க்ரீன். இதோட ப்ரைஸிங் வந்து 650 ரூபா. இது மேனுஃபேக்சர் பண்ண இயர் பார்த்தீங்கன்னா மே மாதம் 2023 மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் வாங்கினது வந்து 2024 ஜனவரி மந்த்து. அப்புறம் ஒரு கவர் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளே நல்லா நீட்டாக சுற்றி ரேப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுதான் பார்ட்டு. ஆக்சுவலாக இந்த கலர் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு, ஆனால் இந்த கலர் மட்டும் தான் அவைலபிளாகவும் இருந்துச்சு. இதோட பெயிண்டிங் பற்றி சொல்லணும்னா நீட்டாக இருக்குது. அப்புறம் ஸ்டிக்கருமே நீட்டாக நல்ல ஒரிஜினல் மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஸ்ப்ளெண்டருக்கெல்லாம் கொஞ்சம் பார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஒரு மாதிரி வேவியாக இருக்கும், கலர் ஒரு மாதிரி ஃபேட் ஆகும், அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. இது ஆனால் கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் LH marking கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ரெண்டு தான் மவுண்டிங்ஸ், மேலே ஒன்று கீழே ஒன்று. இன்னொன்று வந்து கீ வச்சு லாக் பண்ணுவோம் நம்ம. மொத்தம் 3 மவுண்டிங்ஸ். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. இது அதே மாதிரி சேம் டெயில் பேனல், பின்னாடி வரும்ல அந்த டேஞ்சர் லைட் பக்கம், அப்புறம் ரெண்டு சைடு பேனல்ஸ். அப்புறம் இதுவும் சேம் மேனுஃபேக்சரர் தான், பினாக்கிள். அப்புறம் பாக்ஸ் நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸிங் வந்து 500 ருபீஸ். இதில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு, அப்புறம் ஒரு சென்டர் பீஸ், அதாவது டெயில் லைட் டேஞ்சர் லைட் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஒரு கவர் மாதிரி வரும். மொத்தம் 3 பீஸ். இதுவுமே நான் ஜான் 2024ஓட ப்ரைஸிங் தான். இது வந்து அந்த சென்டர் பீஸ் டெயில் பார்ட்டோடது. பெயிண்ட் ரிஃப்ளெக்ஷன் சூப்பராக இருக்குது. பார்ட்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஃபைபர் மாதிரி இருக்கும். இது ஏபிஎஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீட்டெயிலில் எனக்கு அவ்வளோவா தெரியல. அப்புறம் பார்ட் டேரெக்டாக பார்த்தோன்னா இதுவும் சேம் அதே மாதிரி நீட்டாக ரேப் பண்ணியிருக்காங்க. ஸ்டிக்கரிங் நீட்டாக இருக்குது. இதுலேயும் சேம் ஏபிஎஸ் பிளாஸ்டிக். அப்புறம் சைடு LH RH mention பண்ணியிருக்காங்க. இது அசம்பிள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அசம்பிளி வந்து கிட்டத்தட்ட இப்படி தான் வரும். கொஞ்சம் ஆனால் அந்த ஒரு சில குறைகள் இருக்குது. ஆனால் அது இப்போ பார்ட்ஸ் அவைலபிலிட்டி இல்லை, அதனால் இது டூப்ளிகேட்டில் இது சூப்பராக இருக்குது. இது இப்படி தான் மவுண்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சில பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிலில் பட்டு பட்டு ஒரு மாதிரி ஃபேட் ஆகும். அப்புறம் பெயிண்ட் ஒரு மாதிரி ஃபேட் ஆகும், ஸ்டிக்கர் ஒரு மாதிரி உறிஞ்சி அப்படியே உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குவாலிட்டி ஆஃப் ஸ்டிக்கர் வந்து ரொம்ப மோசமாக பண்ணியிருப்பாங்க. இது பார்க்க நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். யூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ரிவ்யூ சொல்கிறேன்.